அங்க என்னடா பண்றீங்க? வாங்கடா வெளியில. எப்படி திருட்டு மொழி முழிச்சு நிக்கிறா பாரு எல்லாரும்.
அங்கிள் கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
என்ன பொறுமையா பேசுறது? என் பொண்ணை கடத்தின்னு வந்து திருட்டு கல்யாணம் பண்ணி வைக்க திட்டம் போட்டிருக்கானுங்க பேடி பசங்க. இவ கிட்ட இழிச்சிட்டு பேச சொல்றியா? எங்கடா என் பொண்ணு ருக்கோ? ருக்கோ அலமோ,
உங்க பொண்ணு இங்க இல்ல, வேணா தேடி பார்த்துக்கோங்க.
இங்க இல்லைன்னா எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பீங்க. ஏய் சுந்தரம், என் பொண்ணு ருக்குவ மறு பேச்சு இல்லாம அனுப்பி வை. இல்ல உன் தங்கைய இன்னியோட தலை மூழ்கிடுவேன்.
ரங்கநாதா, ஏண்டா உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சுடுத்தா? ஏண்டா இப்படி படுத்துற? அன்னைக்கு என்னடான்னா கண்ணனை அனாதைன்னு சொல்லி குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணினேன். அது நடக்கலைன்னு உடனே இன்னைக்கு உன் பொண்ணை கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கோன்னு கூசாம பழியை தூக்கி போடுறேடா. ஏன் இப்படி அடுத்தடுத்து எங்கள் பேர்லேயே பழியை தூக்கி போடுற? உனக்கு மனசாட்சியே இல்லையா?
எனக்கு மனசாட்சி இல்லையா? உங்க அப்பன் அம்மாவை எங்க வீட்டுக்கு வந்து ருக்குவை கூட்டின்னு போயிருக்காங்க. இந்த பார், நான் வீட்டை விட்டு போறேன்னு என் பொண்ணு எழுதி வச்சிருக்க லெட்டர்.
இது தாத்தா பாட்டி வந்தாளா? என்ன வளர்ற? அவ சென்னையில தான் இருக்கா. நேற்று நைட் கூட ஃபோன் பண்ணா. அம்மா சொல்லுமா.
என்னடா ஆள் ஆளுக்கு பொய் சொல்லிட்டு இருக்கீங்க? சரி ராகவா, நீ சொல்லி தானடா நான் இங்க வந்தேன். இவன் சொல்லி தான் கேடுங்க கும்பகோணம் வந்து எனக்கு தெரியும். என்னடா ஒன்னும் தெரியாம நின்னுட்டு இருக்க?
ராகவா, என்னடா இதெல்லாம்? தாத்தாவும் பாட்டி எங்கடா?
அப்பா, தாத்தா ஃபோன் பண்ணி கும்பகோணத்துக்கு போகிறோன்னு சொன்னது வாஸ்தவம் தான். ஆனால் அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆஹா, என்னடா எல்லாரும் கூட்டு சதி பண்றீங்களா? இந்த வர்றா, இந்த லெட்டர் ஒன்று போறேன்டா அவங்க எல்லாரையும் மொத்தமா உள்ள தள்ளுறதுக்கு.
இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் நேத்துக்கே சொன்ன ருக்கு மேஜர்னு. சும்மா அந்த லெட்டர் காமிச்சுலாம் பயமுறுத்திட்டு இருக்காதீங்க.
அம்மாடி, இது அவ எழுதின லெட்டர் தான். ஆனா அவளா எழுதின லெட்டர் இல்ல. அந்த ரெண்டு கிழங்கனை சேர்ந்து என் பொண்ணை கம்பல் பண்ணி இந்த மாதிரி லெட்டர் எழுதி வாங்கியிருக்கா. இதை வச்சு தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
சார், நீங்கள் சொல்கிற மாதிரி கண்ணனுக்காக ருக்குவை கடத்தினாதாவே இருக்கட்டும், உங்கள் ஒய்ஃப் எதுக்கு நாங்கள் கடத்த போகிறோம்?
டேய் சும்மாறா.
ரங்கநாதா, எங்கள் அப்பாவும் அம்மாவும் ஏதாவது தவறுதலாக அந்த மாதிரி காரியத்தை பண்ணிருக்கலாம். நான் சொல்கிறத கேளு. ருக்கு எங்கே இருக்கான்னு தேடி பார்த்து விசாரித்து நானே அவளை அனுப்பிச்சு வைக்கிறேன். தயவு செஞ்சு கத்தாமல் போ.
தவறி ஒன்றும் செய்யலடா, எல்லாம் தெரிஞ்சுதான் செய்யறீங்க. விட போறது இல்லடா அவங்கள. அரவிந்த் வா, ஸ்டேஷனுக்கு போலாம்.
அங்கிள் அவசரப்படாதீங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன்.
இவகிட்டலாம் என்ன பேச்சு? நியாயமா கேட்டு பார்த்தோம், மறைக்கிறா. இனிமே ஸ்டேஷன் தான், கோர்ட்டு தான், கேஸ் தான். எல்லாத்தையும் பேப்பர்ல போட்டு டீ கடை டீ கடையா தெரு தெருவா நார் அடிக்கிறேன் பாரு.
அங்கிள், அதெல்லாம் வேண்டாம். நான் உங்ககிட்ட தனியாக பேசுகிறேன். கொஞ்சம் உள்ளே போகலாமா?
வேண்டாம் சார், எதுவாக இருந்தாலும் இங்கேயே நின்று பேசுங்க. இன்னும் அதுக்கு ஏதாவது தனியாக கதை கட்டுவான்.
கதை கட்டுறது, கள்ளத்தனம் பண்றதெல்லாம் ஓ வேலை சுந்தரம்.
அங்கிள் ப்ளீஸ், இந்த மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை பேசிட்டு இருந்தால் அதுக்கு முடிவே இல்லை. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன்.
அப்பா போங்களேன்ப்பா.
சரி வாங்கோ.
வந்துடுறேன். மிஸ்டர் ராஜா, நீங்களும் கொஞ்சம் வாங்களேன்.
அரவிந்த், நான் ஆட்டோல வெயிட் பண்றேன். இங்க நிக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் நெருப்பில் நிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், குத்தம் பண்ணவன் கோயிலுக்கு போனாலும் இப்படி தான் இருக்குமா.
போடா போடா போக்கத்தவனே.
நான் ருக்குவை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டது உங்களுக்கு தெரியும். அதையே நினச்சிட்டு நிறையா தப்பு பண்ணிட்டேன். அந்த தப்புக்கெல்லாம் தண்டனையா கடவுள் எனக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காரு. ஆனால் என்ன, நான் திருந்தினதுக்கப்புறம் தண்டனையை கொடுத்தார். நான் பண்ணதுக்கெல்லாம் பிராயச்சித்தமா கண்ணனுக்கு ருக்குக்கும் கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சார், கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் கண்ணனோட பிரச்சனை
வேற தெரியும், கண்ணப்பன் தான் கண்ணனோட அப்பா. ஆனால் அது தெரியாம கண்ணப்பன் உங்க மேல கொலவெறி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்காரு. எனக்கே இந்த விஷயம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அது வரைக்கும் கண்ணப்பன் தான் என்னோட அப்பான்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ஒன்றும் ஆயிடல. கண்ணப்பன் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்க, நான் அவர்கிட்ட போய் பேசுகிறேன்.
ஆக்சுவலாக நாங்களும் அவர் தான் தேடிக்கிட்டு இருக்கோம். அவர் எங்கே இருக்காருன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல.
ஓ, இப்போ என்ன செய்யலாங்கிறீங்க?
சார், நாளைக்கு சூர்யா அறக்கட்டளை ஆரம்ப விழா நடக்க இருக்கு. கண்ணப்பன் கண்டிப்பாக அங்கே தான் வருவான்.
நான் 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 அங்கே வந்துடுறேன்.
ப்ளீஸ்
ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட பேசிடுறேன்.
அவசியம் வந்துருங்கோ.
எங்கே எங்கே நடக்குது?
இந்தோ இந்த இடம்தான், இந்த இடத்துக்கு வந்துருங்கோ.
நிச்சயம் வந்துடுறேன்.
சார் ஒரு நிமிஷம். இந்த ரங்கநாதன் ஏன் சார் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்? நீங்களாவது எடுத்து சொல்லக்கூடாதா?
நீங்கள் கவலைப்படாதீங்க, அவர் நான் சமாளிச்சுக்கிறேன். ஆனால் அவர் சொன்ன மாதிரி தாத்தாவும் பாட்டியும் ருக்மணியும் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த விஷயத்தை நாம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம கண்ணப்பன் விவகாரத்தை முடிக்கணும். கவலையே படாதீங்க, ருக்மணி உங்கள் வீட்டு மருமக தான்.
அரவிந்த், எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
ஐயோ, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நான் வரேன். வரேன் ராஜா.
வாங்க.
என்னப்பா அவ கூட எவ்வளோ நேரம் பேச்சு?
சொல்கிறேன், வண்டி எடுங்க.
ஏன்பா கிரி?
ஐயா,
பந்தல் அலங்கார வேலையெல்லாம் சீக்கிரமா செய்யுங்கப்பா. கடைசி நேரத்தில் அவசரத்தில் அரைகுறையா செஞ்சிட போறீங்க.
நைட்டு ஃபுல்லாக வேலை பார்க்குறேன்யா. காலையில் 6 மணிக்குள்ள பந்தலை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்யா.
சரிப்பா, சீக்கிரம் பாரு.
சரிங்கய்யா.
ஏன்பா சேகர், சமையல்காரங்களாம் எப்போ வராங்க?
இப்போ வந்துருவாங்க சார்.
இந்த மளிகை சாமான்களும் காய்கறிலாம் வந்துருச்சா?
காய்கறி வந்துருச்சு, மளிகை சாமான் வண்டியில் ஏற்றியாச்சு. அண்ணாச்சி ஃபோன் பண்ணார் சார், இப்போ வந்துடும்.
ஆமா, அசோகம் எங்க?
இதோ வந்துட்டாரே.
ஆ ஆ சேர் டேபிளுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டியா?
சேர் டேபிள்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டேனே. வர்ற வழியில் அப்படியே அந்த போர்டையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமாம், போர்டு நல்லா எழுதிருக்கானா?
பார்க்கலண்ணே, போகும்போதே ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க, அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன்.
டேய், இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணிடுறது நல்லது. பெரிய பார்க்கலாம்.
சரிண்ணே, கயிறு அவருப்பா.
ஆ, நல்லா இருக்கு, எடுத்துகிட்டு போய் உள்ள வை.
சரிண்ணே. யாருண்ணே சூர்யா? நாம சுந்தரத்தை கொலை பண்ணணும்னு வந்திருக்கோம். இங்க என்னடான்னா ஒரு ட்ரஸ்ட்டை ஓப்பன் பண்ணி நிறைய அநாத குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்க போறாங்களாமே. அன்னதானம், இலவச வேட்டி சேலைன்னு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண போறாங்களாமே.
அதனால
ஒன்றும் இல்லைண்ணே.
மணி, சுந்தரம் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தேடிட்டு இருக்கான். அவன் பண்ண தப்புக்கு உண்மையான பரிகாரம் அவன் சாவு. நம்மளால ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டியது பாதிக்க வேண்டாம். இந்த நல்ல காரியம் முடிகிற வரைக்கும் காத்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுன்னு சுந்தரம் சந்தோஷமா இருப்பான். அப்ப அவனுக்கு சாவும் வரும். அதை நான் பாத்துக்கிறேன். நீ நம்ம ஆட்களை கூட்டிட்டு போய் கண்ணனை முடிக்க ஏற்பாடு பண்ணு.
சரிண்ணே.
வாங்க சார்.
இந்த ஏற்பாடெல்லாம் நீங்கள் தான் கவனிச்சுக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
யாராவது உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி தெரிஞ்சா உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சரி சார்.
அப்புறம் இங்கே வேலை செய்ய வர்றவங்க எல்லாரும் மேக்சிமம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும்.
ஆ
யாராவது புதுசாக வந்தாங்கன்னா உடனே வந்து என்கிட்ட சொல்லுங்க.
ஆ கண்டிப்பாக சார்.
ஏய் நிறுத்துடா. யோ வண்டி அடியோ.
புருஷோத்தமா, பாஸ்டா போ.
சரண்யாமா, சரண்யாமா,
என்ன தர, ஏன் இவ்வளவு பதட்டமா வரீங்க?
ஒரு முக்கியமான விஷயமா, அதை சொல்லிட்டு போலான்னு தான் இவ்வளோ வேகமாக வந்தேன்.
என்ன?
நாளைக்கு நம்ம கண்ணப்பன் சாரோட மனைவி சூர்யாவோட நினைவு நாளுமா.
அதனாலதான் சுந்தர சாரும் நாளைக்கு சூர்யா ட்ரஸ்ட்னு ஆரம்பிக்க போறாரு. ஏழைங்களுக்கு இலவச வேட்டி சேலை அன்னதானம்னு பெரிய அளவுல செய்யறாங்களாமே.
நான் சொல்ல வந்தது அது இல்லைங்கம்மா. சூர்யாவோட நினைவு நாள் அன்னைக்கு கண்ணப்பன் சூர்யா சமாதிக்கு வர்றது வழக்கம். இந்த தடவை வருவாருன்னு நினைக்கிறேன். நாம அங்கே பார்த்து அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம்ல.
நல்ல ஐடியா தான் துரை. ஒருவேளை கண்ணப்பன் அங்கிள் அங்க வரலனா?
ஏமா அப்படி நினைக்கிறீங்க?
இல்ல துரை, எப்பவுமே மனுஷனோட மனசுல கெட்ட எண்ணங்கள் தான் முதல்ல வரும். அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியாதவன் தான் கொலைகாரனா மாறிடுவான். கண்ணப்பன் அங்கிளும் சமாதிக்கு போறதை விட சுந்தர சார பழி வாங்குறது தான் முக்கியம்னு நினைச்சு ஃபங்க்ஷனுக்கு தான் வருவார்னு நான் நினைக்கிறேன். அதனால ஒண்ணு பண்ணலாம், நான் ஃபங்க்ஷனுக்கு போறேன், நீங்க சூர்யா சமாதி கிட்ட போய் வெயிட் பண்ணுங்க. கண்ணப்பன் அங்கிள் அங்க வந்தாருன்னா எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
சரிங்கம்மா, நீங்கள் சொன்னபடியே செய்கிறேன். வரேங்கம்மா.
நமஸ்காரம்.
வாங்க. வணக்கம்.
டாக்டர் சரண்யா இருக்காங்களா?
இருக்காங்க. இப்போ தான் உங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். பார்த்து வாங்க. வாங்க உட்காருங்க. சரண்யாம்மா, சுந்தர சார் வந்திருக்காங்க.
நமஸ்காரம்மா.
வாங்க சார், உட்காருங்க.
தம்பி உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா.
என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் டாக்டர். சூர்யா பேரில் நாளைக்கு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்க ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
தெரியும் சார், நேத்து கும்பகோணம் முழுக்க இதை பத்தி தானே பேச்சு.
அந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும்.
என்ன சார், ஒரு நல்ல விஷயத்துக்கு நான் வராம இருப்பேனா?
ரொம்ப நன்றிம்மா. அப்போ நான் புறப்படுறேன், நிறைய வேலை இருக்குது.
சார், கண்ணப்பனங்களை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
அவனை பற்றி ஒன்றும் தெரியலம்மா. அவனை சந்தித்து எல்லா உண்மையும் சொல்லணும்னு நானும் துடிச்சுன்னு இருக்கேன், முடியல. கண்ணப்ப என்னை கொல்ல போகிறதா கண்ணன் சொல்கிறான். ஏன் உயிர் முந்திக்க போகிறதோ இல்லை உண்மை முந்திக்க போகிறதோ தெரியலம்மா.
கவலைப்படாதீங்க சார், எல்லாம் நல்லபடியா முடியும்.
நான் வரேன்.
ம்.
வரேன் சார்.
வாங்க.
வரேன் மேடம்.
வாங்க.
ராகவா, கடையில் கலெக்ஷனுக்கு யார் போகிறாங்கிறது ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கோ. நாம் அங்கே இல்லைன்னு லேசி ஆகிட போகிறா.
சரிடா கண்ணா. ஆ கண்ணன்.
வாங்க
ஹலோ மிஸ்டர் கண்ணன்.
உட்காருங்க.
ம், அப்பா இல்லையா வீட்டில்?
இல்லை சார், இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு வெளில போயிருக்காரு.
தனியாக போயிருக்காரு.
இல்லை இல்லை, என் தம்பி கூட போயிருக்கான்.
எப்பவுமே அவர் கூட ஒரு ஆள் இருக்கிறது நல்லது.
ஏன் சார், ஏதோ பிரச்சனையா?
ஆமா, அந்த கண்ணப்பன் நாளைக்கு ட்ரஸ்ட் திறப்பு விழாவுக்கு நிச்சயம் வருமான்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி சார் சொல்கிறீங்க? ஏதாவது தகவல் கிடைச்சதா?
ஆமா கண்ணன், ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு நாங்க விசிட் போயிருந்தோம். அப்போ சந்தேகப்படும்படியா அங்க ஒரு கார் நின்றுகிட்டு இருந்தது. போய் விசாரிக்கிறதுக்குள்ள கார் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. நாங்களும் ஃபாலோ பண்ணி போனோம். பட் ஆனா மிஸ் ஆயிட்டான்.
அது அவருடைய காருன்னு எப்படி சொல்றீங்க?
சார், சம்பந்தப்பட்ட இடத்துல வெயிட் பண்ணதும் எங்களை பார்த்ததும் எஸ்கேப் ஆனதும் இதெல்லாம் இல்லீகல் மாதிரில தெரியுது. அது மட்டும் இல்ல, அதே காரை உங்க வீட்டு வாசல்ல வச்சு நான் பார்த்திருக்கேன். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவன் ஏன் கண்ணப்பனா இருக்கக்கூடாது?
நிச்சயமாக கண்ணப்பன் தான் சார். இன்னைக்கு வேவு பார்த்துருக்கான், நாளைக்கு கண்டிப்பாக வருவான் சார். நீங்கள் சொன்னதை விட கொஞ்சம் அதிகமாகவே ப்ரொடெக்ஷன் கொடுங்க சார்.
நிச்சயமா நான் கூடுதல் ப்ரொடக்ஷனே தரேன் சார்.
அது மட்டும் இல்லை சார், அவனை கண்ட இடத்துல சுட்டு தள்ளுங்க. செத்தா செத்து தொலையட்டும்.
கண்ணன், நீங்க என்ன பேசுறீங்க? ப்ளீஸ்.
சார், நீங்கள் மாமாவுக்கு எவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியுமோ கொடுங்க. ஆனால் கண்ணப்பன் எதுவும் பண்ணிடாதீங்க.
சார் என்ன சார் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா பேசுறாங்க? அவர் பழி வாங்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்காரு, இவர் என்னமோ அவர் சப்போர்ட் பண்ணி பேசுறாரே. எனக்கு ஒன்றும் புரியல சார்.
சார், நடந்த பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. உண்மையிலேயே கண்ணப்பன் மாமாவோட பகையாளி கிடையாது. அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வன்மத்தை வளர்த்துக்கிட்டாரு. அவர்கிட்ட விளக்கி சொன்னால் அவர் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாரு.
சரி, கண்ணப்பனை உயிரோட பிடிக்கிறோம், அதுக்கப்புறம் இதை பத்தி நம்ம பேசலாம்.
ஓ சரி சார், அந்த காருடைய நம்பரை நோட் பண்ணீங்களா?
வண்டி நம்பர் நோட் பண்ணி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கு. அந்த தகவல் வந்ததும் நான் உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன் சார். ஓகே சார், அப்புறம் நான் ஃபோன் பண்றேன்.
சரி சார்.
என்ன மாப்பிள, நீங்களும் உங்க மாமனாரும் எப்ப பார்த்தாலும் அந்த கண்ணப்பனுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கேள். அது இன்ஸ்பெக்டருக்கு கூட தெரிஞ்சிருக்கு. ஆமா, கண்ணப்பனுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கணும் புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேளே, அது என்ன விஷயம்? அவர் தான் சொல்ல மாட்டேங்கிறார், நீங்களாவது சொல்லுங்களேன்.